ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்குதா சொல்லலாம். நம்ம சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் கபிலன் தான் அப்படிங்கிற உண்மையை இந்திராணி கிட்ட அயலி நிரூபிச்சிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் தன்னோட தம்பி தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி ரொம்பவே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம அயலி ஸ்ட்ராங்காக ஒரு எவிடன்ஸை இந்திராணி கிட்ட காட்டுறாங்க. இந்திராணி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்ததுமே அவங்களால நம்பவே முடியல. கபிலன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கானா, வேணாம், இதை நம்ம வெளியில சொன்னா கண்டிப்பா நம்ம குடும்பம் மானமே போயிடும், அதனால அயலி நம்ம சமாளிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி இந்த ஃபுட்டேஜில் அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீ கபிலன் மேல சந்தேகப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்தி பேசுறாங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீ உங்க தம்பியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பெரிய உண்மையை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க இந்த தம்பியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. சிவாவை வாய்க்கு வாய் தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, உங்க தம்பி இப்போ கத்தி குத்து பட்டு வந்து நிக்கிறான். ஆனா அதுக்கு காரணம் கபிலன் தான் அப்படின்னு சொன்னா எதுக்காக ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்திராணி ரொம்பவே அமைதியா இருக்காங்க. அப்போ அயலி சொல்றாங்க, சரி நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கலைன்னா நான் வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எங்க காட்டணுமோ அங்க காட்டி நான் சிவாவுக்கு நியாயம் வாங்கி தரேன் அப்படின்ட்டு சொல்லும்போது நம்ம இந்திராணிக்கு பயம் வருது. வேணாம் அயலி, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் கிட்டலாம் காட்டாத, பெரிய பிரச்சனையாயிடும், இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க, என்னை எல்லாருமே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரீதிகா என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டா, நீங்க வெளியில போயிட்டு கபிலன் கிட்ட நான் சொல்ற மாதிரி சொல்லணும், இனிமேட்டு சிவா பக்கம் நீ தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, சிவாவை இந்த மாதிரிலாம் இனிமேட்டு பண்ணணும்னு கனவுல கூட நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை நீங்க வார்ன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன டைம் வரைக்கும் நாங்க இந்த வீட்டில தான் இருப்போம், அதனால நீங்க ரித்திகா கிட்ட சொல்லி அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் என்னோட ரூம்லயே வைக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு இந்திராணியும் வேற வழியில நம்ம இப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு சொல்றாங்க ரித்திகா கிட்ட, இங்க பாரு ரித்திகா, நான் சொன்ன டைம் வரைக்கும் அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே இங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் புருஷன் மேல ஒரு பழியை தூக்கி போடுறா, அவளை எப்படி நான் இந்த வீட்டுல வச்சிருக்க முடியும், இன்னும் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னென்னலாம் பண்ண போறாங்களோ எனக்கு தெரியல, நான் இந்த வீட்டு மருமகளா சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, ரித்திகா நீ நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இருக்காத, உன் புருஷன் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ கபிலனுக்கு செம கோவம் வருது. என்னக்கா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ உங்க தம்பியை நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், நீ என்ன பண்ண ஏது பண்ண அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொன்னோன்னுமே கபிலனும் அப்படியே அமைதியாயிடுறாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, இங்க பாருங்க நீ நீங்க சொல்ற பேச்செல்லாம் என்னால கேட்க முடியாது, இனிமேட்டு அவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நான் சொல்றத ஒழுங்கா செய், அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ரூம்குள்ள வச்சிரு, நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணி புரிஞ்சுக்கிறாங்க.
இந்திராணி ஒரு விஷயத்தை இப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறான்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நம்ம ரித்திகாவை சமாதானப்படுத்த வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி சொல்கிறாங்க. ரித்திகா நீ இந்திராணி சொல்கிற மாதிரி எல்லா திங்ஸையும் கொண்டு போய் வை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, என்ன அத்தை நீங்களும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்வராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு நாங்கள் சொல்கிறத மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஸ்ட்ரிக்டாக கண்டிஷனை போட்டு வர்றாங்க. இதை கேட்டுட்டு ரித்திகாவும் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சிடுறாங்க. அப்போது நம்ம செல்வராணிக்கு மனசில் ஒரு பதட்டம் இருக்குது. என்னது இது, ஐலி சிவா இவங்க ரெண்டு பேரும் தனியாக கூட்டிகிட்டு போய் இந்திராணி கிட்ட அப்படி என்ன சொல்லியிருப்பாங்க? ஒருவேளை கபிலன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பானா, அதனால தான் இந்திராணி கபிலன் பண்ண தப்பா மறைக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் இங்கே இருக்க வச்சிருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி புரிஞ்சுக்கிறாங்க. இந்திராணி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் சொன்ன டைம் வரைக்கும் ஐலி சிவா இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, அதையும் மீறி யாராவது அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சிங்க அப்புறம் நீங்கள் தான் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கபிலனுக்கு செம கோவம் வருது. என்னக்கா எப்போ பாரு எங்களுக்கு இந்த வீட்டில் மரியாதையே இல்லவே இல்லை, அவங்களுக்கு தான் எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி செம்ம கோவப்படுறாங்க. இங்கே பாரு கபிலன், நீ மான மரியாதை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவன், நான் சொல்கிற மாதிரி நீ நடந்திருந்தனா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது, ஒழுங்கா நீ அமைதியாக இருந்துரு, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி கபிலனை பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க இந்திராணி. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, எப்போ பாரு நீங்கள் அவங்களுக்கே தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அப்போ செல்வராணி ரித்திகா கபிலன் மூணு பேருமே மேலே போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்திராணிக்கு என்னதான் ஆச்சு, அந்த ஐனி சிவா இவங்க ரெண்டு பேரையும் எதுக்காக இவ விட்டே கொடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ரித்திகா நீ வந்து நினைக்கலாம் என்னடா இது, நம்ம அண்ணி வந்து நம்ம புருஷன் மேல பழிய போட்டவங்களை இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு, ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய காரணம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட சொல்ல, இதை கேட்ட ரித்திகாவும் சொல்றாங்க, என்ன நீ காரணம் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் வேற யாரும் இல்லை கபிலன் தான் அப்படின்னு சொல்லி இதை கேட்ட ரித்திகா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, என்ன நீ நீங்களும் ஐலி சொல்றதை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, ஐலி ஸ்ட்ராங்கா ஒரு எவிடன்ஸ் வச்சிருக்கா, அந்த எவிடன்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்புனா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு அவங்கள நான் இங்கேயே தங்க வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம அவங்க மட்டும் அந்த எவிடன்ஸை போலீஸ்ல காட்டினாங்கன்னா அவ்வளவுதான், கபிலனோட வாழ்க்கையே போயிடும், அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தோட கௌரவம் மான மரியாதை எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகாவும் செல்வராணியும் பயங்கரமா ஷாக்காகி நிக்கிறாங்க. செல்வராணி சொல்றாங்க, அப்போ ஐலி மட்டும் அந்த எவிடன்ஸை போலீஸ்ல காட்டினா என் பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து பயப்படுறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, ஐலி வந்து எதுவும் பண்ண மாட்டா, ஆனா ஐலியை யாரும் சீண்டக்கூடாது, அதே மாதிரி சிவாவுக்கு இப்படி ஒரு நிலைமை மறுபடியும் வந்துச்சுன்னா அப்புறம் கபிலனை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
அப்போ செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்றாங்க, என்ன ரித்திகா, இந்திராணி வேற இப்படி ஒரு குண்டத்துக்கு போட்டு போயிட்டா, எப்படியாவது அயலி கிட்ட இருந்து அந்த எவிடன்ஸை நம்ம எடுத்துடணும், அப்படி இல்லைன்னா அந்த எவிடன்ஸை வச்சு அயலி என்ன வேணாலும் செய்வா அப்படிங்கிற மாதிரி செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலனும் ஒரு வித பயத்தோட தான் இருக்காங்க. எங்க அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள பழி வாங்குறதுக்காக போலீஸ்ல போயிட்டு அந்த எவிடன்ஸை காமிச்சா நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டு இருக்கும்போது செல்வராணி கபிலன் கிட்ட சொல்றாங்க, என்ன கபிலா இப்படியெல்லாம் பண்ணிட்ட, அந்த அயலி சிவாவை பத்தி தெரிஞ்சு நீ இப்படியெல்லாம் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, நாளுக்கு நாள் எனக்கு சிவா மேல இருக்கிற கோபம் அதிகமாயிட்டே இருக்குமா, அவனை பார்க்க பார்க்க எனக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது, அவன் இல்லாம போயிட்டா நம்ம எல்லாருமே சந்தோஷமா வாழலாம், அதுக்காக தான் அவனை கொல்லணும்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது செல்வராணி சொல்றாங்க, இங்க பாரு, நீ அயலி யாரு என்னன்ட்டு தெரியாம அவகிட்ட மோதிட்டு இருக்க, நீ ஒழுங்கு மரியாதையா இனிமேட்டு சிவா பக்கமே போகாத, அப்படி போனனா கண்டிப்பா நம்மளுக்கு தான்டா அது ஆபத்தா வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நம்ம எதுக்கும் கவலைப்பட வேணாம், நம்ம அயலி ரூம்ல போயிட்டு எப்படியாவது அவ வச்சிருக்க எவிடன்ஸை நம்ம எடுத்துடலாம், அந்த எவிடன்ஸை எடுத்தாதான் நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்றாங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, அந்த எவிடன்ஸை யார் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, நானே போயிட்டு அந்த எவிடன்ஸை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சைடு நம்ம அயலி சிவாவை தான் கட்டுறாங்க. நம்ம சிவா வந்து நடந்ததெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, என்ன சீனியர், நடந்ததை நினைச்சு நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா இந்த அயலி வந்து கண்டிப்பா நிப்பா, உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும் அயலி, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்னை தவிர வேற யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து அவங்க கையில இருக்கிற கன்னை அயலி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அயலியும் அந்த கன்னை வாங்கிட்டு, இந்த கன்னை நம்ம யாருக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கணும், நம்ம வேற எங்கேயாவது வச்சிட்டோம்னா கண்டிப்பா யாராவது இந்த கன்னை எடுத்துறாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ல போட்டுட்டு அந்த கன்னை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடுறாங்க. அப்பதான் நம்ம அயலி வந்து கிச்சன்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து செல்வராணி அயலி ரூமுக்கு வந்துடுறாங்க. நல்ல வேலைப்பா அவ கிச்சன்ல வேலை பார்க்க போயிட்டா, இந்த நேரம் தான் நம்மளுக்கு சரியான நேரம், நம்ம எப்படியாவது அந்த கன்னை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடியும் அந்த எவிடன்ஸ் வந்து கிடைக்கல. அப்போ அவங்க கைக்கு நம்ம அயலி வந்து கன்னை வச்சுருந்தாங்களே அந்த பேக் வந்து கிடைக்குது. செல்வராணியும் அந்த பேக்கை பார்த்துட்டு இது என்னவா இருக்கும், இதுக்குள்ளே ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை திறந்து பார்க்குறாங்க. அப்போ அதில் கன் இருக்குது. இந்த கன்னை பார்த்ததுமே நம்ம செல்வராணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, அயலி எதுக்காக கன்னெல்லாம் வச்சிருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இதை அப்படியே போயிட்டு கபிலன் ரித்திகா கிட்ட சொல்லுவாங்க. நம்ம கபிலனுக்கு டவுட் வரும், அப்போ கன் வச்சிருக்காங்கன்னா இவங்க தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறத நம்ம கபிலனும் அயலி சிவாவை பற்றின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.